ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை விரட்டி அடிக்க நாம் என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்பட்டு நாம் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் தங்களால் எப்படியெல்லாம் கஷ்டத்தை தர முடியுமோ அப்படியெல்லாம் கஷ்டத்தை நமக்கு தருவாங்க. அவர்கள் தான் தருகிறார்கள் என்று கூட நமக்கு தெரியாமல் அவர்களிடமே சகஜமாக பேசி பழகுவோம். இப்படி அவர்கள் செய்யக்கூடிய கஷ்டங்கள் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிலையை தாண்டிய பிறகு பார்த்தீங்கன்னா தீய சக்திகளால் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அளவிற்கு கூட சென்றுவிடும். அப்படிப்பட்ட தீய சக்திகளால் ஏற்பட்ட தோஷத்தை நீக்கவும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை விரட்டி அடிக்கவும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும், ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற எதுவாக இருந்தாலும் அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை நாம் உணர்ந்தாலே இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பான முறையில் செய்யணும். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 3 முறை நாம் செய்து விட்டோம்னு சொன்னாலே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி ஓடிவிடும். பிறகு என்ன, நமக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைத்துவிடும் அல்லவா? அப்படிப்பட்ட பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு சொல்லி நாம் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதில் மஞ்சளை தடவி காய வைத்து உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு காணிக்கையை வைத்து முடிஞ்சிட்டு உங்களுடைய குல தெய்வத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது தீய சக்திகள் வீட்டில் இருந்து விலகியதும் இந்த காணிக்கையை உண்டியல்ல சேர்த்து விடுகிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தாலே நாம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு வெற்றிகரமாக தான் அமையும். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்கு சென்று 27 எலுமிச்சம் பழங்களை நீங்கள் வாங்கி வரணும். இந்த எலுமிச்சம் பழங்களை இரண்டாக நறுக்கி அதன் சாற்றை பிழிந்து கொள்ளுங்க. அதனுடன் சிறிது தண்ணீரை கலந்து வீடு முழுவதும் தெளிக்கணும். அதே போல வீட்டிற்கு வெளியில, அதாவது வீட்டை சுற்றி தெளிக்கணும். எலுமிச்சை சாறு பிழிந்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய எலுமிச்சம் தோலை வெயிலில் நன்றாக காய வச்சு விடுங்க. அதுக்கு பிறகு அமாவாசை வரக்கூடிய அந்த நாளில் இந்த எலுமிச்சை பழ தோலுடன் 27 அரச குச்சிகளை வைத்து பச்சை கைப்பூரத்தை போட்டு நன்றாக எரித்து சாம்பல் ஆக்கி கொள்ளுங்க. இந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் வீட்டை சுற்றியும் தெளிக்கணும். இப்படி தொடர்ச்சியாக 3 அமாவாசைகள் செய்வதன் மூலம் கூட வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும், தீய சக்தியால் ஏற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. குல தெய்வத்தை முழு மனதோடு நினைச்சு கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்பவர்களுக்கு குல தெய்வத்தின் அருளால் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.